நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
வனசொல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் மறுமை நாளின் அடையாளமாக இருக்கிறார். நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் மறுமை நாளின் அடையாளம் என்று அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது, குர்ஆனில் அதிகமாக வரலாறு சொல்லப்பட்ட நபிமார்கள் மூன்று நபிமார்கள். நபி இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல் குர்ஆனில் நிறைய செய்திகள் நமக்கு படிப்பினையாக இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் வரலாறும், நபி மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் வரலாறும், அதற்கு அடுத்தபடியாக நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறுகளும், அவர்களை பற்றிய ஈசா நபியை பற்றிய செய்திகளும், ஈசா நபியினுடைய தாயாரான மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி, அவர்களின் குடும்பத்தார்களை பற்றி பல செய்திகள் அல் குர்ஆனில நமக்கு உண்மையாக படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில அதிகமாக சொல்லி காட்டக்கூடிய திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட பெயர் கூறப்பட்ட 25 நபிமார்களில் அதிகமாக செய்திகள் இடம்பெறக்கூடிய நபிமார்களில் மூன்று நபிமார்களில் இப்ராஹிம் நபிக்கு அடுத்து, மூசா நபிக்கு அடுத்து நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றித்தான் அதிகமான செய்திகள் அல் குர்ஆனிலே இருக்கிறது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அன்றைக்கு இருந்த அந்த கிறித்துவ மக்கள், வேதக்காரர்களான யூதர்கள் என்ன கேள்விகளை எல்லாம் கேட்டார்களோ அந்த கேள்விக்கு பதிலாக நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்ததிலிருந்து, அவர்களை படைத்து அவர்களின் தாயாருக்கு மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மகனாக பிறக்க வைத்ததிலிருந்து ஈசா நபி மரணிக்காமல் சிலுவையில் அறையப்படாமல் வானத்திற்கு உயர்த்தப்பட்ட வரைக்கும் பல உண்மைகள், அறிவுரைகள் அல் குர்ஆனில நமக்கு படிப்பினையாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அதில் நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய பல உண்மைகள், பல அறிவுரைகளில் ஒன்று ஈசா நபியை பற்றிய ஒரு உதாரணத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். சூரா ஆல் இம்ரான், திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய மூணாவது சூறாவில் உள்ள 59, 60 ஆகிய இரண்டு வசனங்களை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் அதிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி க மசலி ஆதம ஹலக்கஹு ஹலக்கஹு மின் துராபின் சும்ம கால லஹு குன் ஃபயக்கூனு. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுவிடத்தில் நிச்சயமாக அல்லாஹுவிடத்தில் ஈசாவின் உதாரணம் ஆதமின் உதாரணத்தை போன்றதே. அவன் அவரை மண்ணிலிருந்து படைத்தான். அவரை ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களின் உதாரணம் ஆதம் நபியின் உதாரணத்தை போன்றது என்று அல்லாஹ் சொல்லி, நபி ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை மண்ணில் இருந்து படைத்து பிறகு குன் ஆகுக என்று அல்லாஹ் கூறினான். அவர் உண்டாகிவிட்டார், படைக்கப்பட்டு விட்டார் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல் ஹக்கு மி ரப்பிக ஃபல தக்கும் மினல் மும்தரீன். ஈசாவை பற்றி உம் இறைவனிடம் இருந்து வந்ததே உண்மையாகும், எனவே இதை குறித்து ஐயப்படுவோரில் ஒருவராக நீர் ஆகிவிடாதீர். அல்லாஹ் அவனுடைய இறுதி தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், உம்முடைய இறைவன் அல்லாஹ்விடம் இருந்து ஈசாவை பற்றி எது வந்ததோ, எந்த செய்திகளை அல்லாஹ் உமக்கு வகியாக ஈசாவை பற்றி இறக்கி வைத்தானோ அது அனைத்தும் உண்மையாகும். அதை பற்றி சந்தேகப்படுபவர்கள், ஐயப்படுபவர்களில் ஒருவராக நீர் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் அவனுடைய இறுதி தூதருக்கு இந்த உண்மையை நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். இறுதி தூதருக்கு கட்டளையிட்டதின் மூலமாக அல்லாஹ் நமக்கும் சொல்லுகிறான், திருக்குரான்ல நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி என்னென்ன செய்திகள் இருக்கிறதோ அது அனைத்தையும் படைத்த, நம்மை படைத்த ஏக இறைவனான அல்லாஹ்விடத்திலிருந்து அருளப்பட்டது என்பதை ஹதீஸ்களில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸ்களில் ஈசா நபியை பற்றி வரக்கூடிய செய்திகளும் உண்மையானது என்பதை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு படிப்பினையாக அல்லாஹ் இறக்கி வைத்த அனைத்தும் உண்மை, அதை பற்றி நாம் ஐயப்பட தேவையில்லை என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களை கியாமத் நாளின் அடையாளம் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வ இன்னஹு ல இல்முல் லிசாஅத்தி ஃபல தம்தருன்ன பிஹா வத்தபிஊனி ஹாதா சிராத்தும் முஸ்தகீம். அல்லாஹ் சொல்லுகிறான், நிச்சயமாக அவர் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மறுமை நாளின் அத்தாட்சி ஆவார். ஈசா நபி மறுமை நாளின் அத்தாட்சி ஆவார். ஆகவே நிச்சயமாக நீங்கள் இதில் சந்தேகப்பட வேண்டாம். மேலும் என்னையே பின்பற்றுங்கள். இதுவே இந்த சத்திய மார்க்கமான இஸ்லாத்தே இஸ்லாம் என்ற இந்த சத்திய மார்க்கமே நேர்வழியாகும். என்னையே பின்பற்றுங்கள் என்று நபியே நீங்கள் கூறுவீர்களாக, நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அப்போ அல்லாஹ் ஈசா நபியை மறுமை நாளின் அத்தாட்சி, அந்த நேரத்தின் அந்த நாளினுடைய மறுமை நாளினுடைய அத்தாட்சி என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் கியாமத் நாளுக்கு முன்பு, இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்பு நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த துனியாவுக்கு வருவார்கள் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். மறுமை நாளுக்கு முன்பு இந்த துனியாவில் சில அடையாளங்கள் உண்டாகும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்ன அடையாளங்களில் 10 பெரிய அடையாளங்கள். அந்த 10 பெரிய அடையாளங்களும் என்னென்ன என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு அறிவித்திருக்கிறார்கள். முதல் அடையாளம் புகை மூட்டம். இரண்டாவது அடையாளம் கியாமத் நாளுடைய இரண்டாவது அடையாளம் அதிசய பிராணி இந்த பூமியிலே வெளிப்படுவது. முதல் அடையாளமான புகை மூட்டத்தை பற்றியும் அதிசய பிராணி இந்த பூமியிலே வெளிப்படுவதை பற்றியும் அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். 10 பெரிய அடையாளங்களில் 3 அடையாளங்கள் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று புகை மூட்டம், இரண்டாவது அதிசய பிராணி இந்த பூமியிலே வெளிப்படுவது, மூன்றாவது நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு இறங்கி வருவது. இந்த 3 அடையாளங்கள் அல் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 10 அடையாளங்களும் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் அடையாளம் புகை மூட்டம், இரண்டாவது அடையாளம் அதிசய பிராணி, மூணாவது அடையாளம் தஜ்ஜால் என்ற ஒரு அதிசயமான மனிதன் வருவது, நான்காவது அடையாளம் நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி வருவது, ஐந்தாவது அடையாளம் யஅஜூஜ் மஃஜூஜ் என்ற ஒரு விசித்திரமான மனிதர்கள் கூட்டத்தினர் இந்த பூமியிலே வெளிப்படுவது, ஆறாவது அடையாளம் கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கிலே உதிப்பது, மேற்கில் சூரியன் உதிக்கும் என்பதை ஒரு காலத்தில் மறுத்து வந்த, ஒரு காலத்தில் இது சாத்தியமே இல்லை என்று சொன்ன விஞ்ஞான உலகம் இன்றைக்கு ஒத்துக்கொண்டது. ஒரு நாள் சூரியன் மேற்கு திசையிலே உதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்பதை இன்றைக்கு விஞ்ஞான உலகம், அறிவியல் உலகம் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அடுத்து 7, 8, 9 ஆகிய 3 பெரிய பூகம்பங்கள் கிழக்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் அரபு தீபகற்பத்திலும் 3 பூகம்பங்கள் வரும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். 10வது அடையாளம் யமனிலிருந்து ஒரு தீப்பிழம்பு கிளம்பி மக்களையெல்லாம் ஒரு திசையிலே கொண்டு போய் சேர்த்து விடும். 10 அடையாளம் நிகழாமல் இந்த துனியா அழியாது, உலகம் அழியாது, உலக அழிவு நாள் ஏற்படாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த 10 அடையாளத்தில் ஒரு அடையாளமாக நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த துனியாவுக்கு வானத்திலிருந்து இறங்கி வருவார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். நபி அவர்களும் சொன்னார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் சொன்ன இந்த செய்தி சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்ட சஹீஹான தரத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னதாக அவர்களின் தோழர்களில் ஒருவரான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், வல்லதி நப்சி பியதிஹி, என் உயிர் தன் கையில் வைத்திருப்பவனான அந்த அல்லாஹுவின் மீது சத்தியமாக, என்னுடைய உயிரை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, விரைவில் மரியமின் மகன் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் உங்களிடம் நேர்மையாக தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக இறங்க இருக்கிறார். அவர் சிலுவையை உடைப்பார், பன்றியை கொல்வார். நபி அவர்கள் சொன்னார்கள், அவர் சிலுவையை உடைப்பார், பன்றியை கொல்வார், ஜிசியா வரியை, ஜிசியா என்று சொல்லப்படுகிற இஸ்லாமிய அரசுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் செலுத்தக்கூடிய அந்த ஜிசியா வரியை வாங்க மறுப்பார். அந்த நேரத்தில் செல்வம் வழிந்து ஓடும். எந்த அளவுக்கென்றால் அதை வாங்கி கொள்வதற்கு, செல்வத்தை தர்மம் செய்வதற்கு தயாரான மக்கள் இருப்பார்கள். ஆனால் தர்மம் செய்யக்கூடிய அந்த செல்வத்தை வாங்கி கொள்வதற்கு ஒருவரும் இருக்க மாட்டார். அந்த நேரத்தில் ஒரே ஒரு சஜிதா செய்வது கூட இந்த உலகத்திலும் அதில் உள்ளவையும் விட உள்ளவற்றையும் விட சிறந்ததாக மக்களின் மத்தியிலே ஆகிவிடும் என்று இந்த செய்தியை நபி அவர்கள் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த செய்தியை நமக்கு அறிவித்துவிட்டு குரான்ல வரக்கூடிய சூரா நிசாவுல வரக்கூடிய 159வது ஆயத்தை ஓதி காட்டுகிறார்கள். வேதம் வழங்கப்பட்டவர்களில் எவரும் தாம் இறப்பதற்கு முன்பு அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமல் போக மாட்டார், மேலும் மறுமை நாளில் அவர்களுக்கு எதிராக அவர் சாட்சியம் அளிப்பார் என்று. அதாவது நபி அவர்களை ஈமான் கொள்ளாமல் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யாரும் மரணிப்பதற்கு முன்பு நபி அவர்களை ஈமான் கொள்ளாமல் மரணிக்க மாட்டார்கள் என்பதையும், மறுமையில் அந்த நபி அவர்களுக்கு எதிரான சாட்சியாக இருப்பார் என்பதையும் அல்லாஹ் சொல்லக்கூடிய சூரா நிசாவுல வரக்கூடிய 159வது வசனத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதி காட்டினார்கள் என்று வரக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் போன்ற பல ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு சஹீஹான ஹதீஸாக இருக்கிறது. இன்னொரு செய்தியிலே வருகிறது, நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் சிலுவையை உடைப்பார்கள், பன்றியை கொல்வார்கள், ஜிசியா என்ற அந்த வரியை ரத்து செய்வார்கள், தஜ்ஜாலை கொல்வார்கள் என்றும் ஹதீஸிலே வருகிறது. அப்போ ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் மறுமை நாளின் அடையாளமாக இருக்கிறார் என்பதையும், அந்த மறுமை நாளின் அடையாளம் என்பது நாம் அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்விடம் இருந்து அருளப்பட்ட உண்மை என்று நாம் எப்படி நம்புகிறோமோ, நபி ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் மறுமை நாளின் அடையாளமாக வருவார் என்பதை நம்புவதும், அதை குறித்து சந்தேகப்படாமல் இருப்பதும், ஈசா நபியை பற்றி அல் குர்ஆன்ல சொல்லப்பட்ட அனைத்தும் அனைத்தையும் படைத்த நம்மை படைத்த இறைவனிடமிருந்து வந்த செய்தி என்பதை நாம் புரிந்து கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட அற்புத செய்திகளை எல்லாம் சரியாக முறையாக புரிந்து அதை பின்பற்றி வாழ்வதற்கு நமக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.